இறைவனுடைய ஆற்றல்ல ஒரு முக்கியமான ஆற்றல் என்னன்னு சொன்னால், மனித சமுதாயத்தின் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அதே போல மனிதர்கள் மீதும் மனிதர்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அப்போ பூமியில் உள்ள மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய நிலையில் நாம் இருக்க வேண்டும். இரக்கம் என்பது அன்பினுடைய ஒரு அளவுகோல் தான். அது அன்பு செலுத்த வேண்டும், மனிதர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். அப்படி மனிதர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான் என்று பல ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம். மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பானாம், நான் உலகத்திலே நோய்வாய்ப்பட்டு கிடந்தேனே, என்னை நோய் விசாரிப்பதற்காக நீ வந்தியா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானாம். மனிதர்கள் சொல்வார்களா, நான் எங்க நோய்வாய்ப்பட்டு கிடந்தேன், இறைவா உனக்கு என்ன நோய்? அப்ப இறைவன் கேட்பானா, நான் பானம் கேட்டு உன்னிடத்திலே வந்தேனே, பானம் தந்தியா அப்படின்னு கேட்பானா. அப்ப மனிதன் சொல்வானா, இறைவா உனக்கு ஏன் பானம், நீ தானே ரிஸ்க் கொடுக்கிற, நீ தானே உணவு கொடுக்கிற, நான் யாசகம் கேட்டு உன்னிடத்திலே வந்தேனே. இறைவன் கேட்பானா, நீ எனக்கு யாசகம் கொடுத்தியா அப்படின்னு கேட்பானா. அப்ப மனிதன் கேட்பானா, நீ உனக்கு ஏன் யாசகம், நீ தானே ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிற, நீ தானே உணவு அளிக்கக்கூடியவனாக இருக்கிற, நீ தானே நோயை குணப்படுத்தக்கூடியவனாக இருக்கிற என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்வானா, எனது அடியான் ஒருவன் பூமியிலே நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருந்தான், எனது அடியான் ஒருவன் பூமியிலே யாசம் கேட்டு இருந்தான், அங்கே நீ அவனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக நீ இருந்தால் அங்கே என்னை நீ கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப மனிதர்களுக்கு மனிதர்கள் உதவி செய்யக்கூடிய அந்த மனோபக்குவம் என்பது இறைவன் நமக்கு கூலி தருகிறான் என்ற ஒரு நிலையிலையும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நிலையாகவும் அது வந்து விடுகிறது.